ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது கேழ்வரகு மாவு, ஆனியன், நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை, நம்ம வீட்டிலே கா பறித்து மெத்தையில் பறித்த காஞ்ச மிளகாய் வத்தல், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணீர். இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோன்றத நீங்களே பாருங்கள். எப்படி செய்கிறோன்றதை பாருங்கள். தேவையான அளவு உப்பை இதில் போட்டுக்கிறோம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருந்த ஆனியனை கலந்துக்கிறோம். நறுக்கி வச்ச நாலு ஆனியனை இந்த மாவில் போட்டு பிசைஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் மிளகாய் வத்தலை கிள்ளி வச்சுருக்கோம், அதை எடுத்து அதையும் இதை கலந்துக்கிறோம். அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்ச ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை இது கூட கலந்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கிறோம். நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து முருங்கைக்கீரை, வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து நம்ம அடை தட்டும் போது தோசைக்கல்லில் எல்லாம் கலந்து ஈவனாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி நம்ம பிசைஞ்சிருக்கோம். இதுக்கப்புறம் பிசைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் தோசைக்கல்ல எடுத்து அடுப்பை பற்ற வச்சு வச்சு தோசைக்கல்ல எடுத்து அடுப்பில் போட்டுருவோம். சூடான கல் சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம நமக்கு தேவையான அளவு சைஸில் உருண்டை பிடிச்சி தனியாக அப்படியே தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய். இப்போ உருட்டி வச்சிருந்த கேழ்வரகு முருங்கைக்கீரை கலந்த உருண்டை எடுத்து வாணலில் அப்படியே வச்சு அடை மாதிரி செஞ்சுக்கிறோம்.
சுற்றி கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் அப்படியே ஊற்றி விட்டுக்கிறோம். இப்போ இது வெந்துன்னு இருக்குது. ப்ரௌனாக மாறுற வரைக்கும் அப்படியே இருக்கணும். ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிறோம். ப்ரௌனிஷாக வந்துருச்சு பாருங்கள். வந்துச்சுன்னா இந்த கலரில் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் ஆயிலை இதையும் கூட சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அழுத்தமாக இது பண்ணால் வேவாத பகுதியும் நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு கிரிப்ஸியாக நல்லாயிருக்கும். இப்போ வந்துடுச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். பாருங்க, ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கேவுரு வடை. நம்ம காஞ்ச மிளகாய், வெங்காயம், வீட்டில் வந்து கீரை, முருங்கைக்கீரை. இது வந்து முருங்கைக்கீரையில் அயன் சத்து இருக்குது. ஆனியனு அதுவும் நல்ல பொருள் தான். இது சாப்பிட்றதுனால சாயந்தரம் ஸ்கூல் விட்டு பாஸ் வரப்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஈஸியாக டைஜஷன் ஆகும், ஆரோக்கியமாக இருக்கும். இதை எல்லோரும் நீங்களும் செஞ்சு பார்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். வணக்கம். Grandma's life நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மேலும் இனிமேல் எங்கள் சேனலில் புது புது டிஷ், இனிமேல் கிராண்ட் Grandma's லைஃப்பில் புது புது கண்டென்ட்டை உங்களை தேடி வந்துன்னே இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவு கொடுத்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னடா பிக்கு பிக்கு பிக்குன்னு. வணக்கம் மக்களே. என்னடா கடைசி வடை இது சுட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தோ உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எல்லாருக்கும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது மூலமாக மக்களே, இந்த கேழ்வரகு வடை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக இருக்கும். இது ஆரோக்கியமாக உணவு, நல்லா இருக்குது. எல்லோரும் ப பயன்பெறுங்க. வணக்கம்.